Saregamapa Season 5ல இப்படி ஒரு ட்விஸ்ட்டை யாருமே எதிர்பார்த்திருக்க முடியாது. என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஃபுல்லா பாருங்க. சீசன் 5 பார்த்தீங்கன்னா சீக்கிரமா முடிய போகுது. 8 வாரங்களை கடந்து போயிட்டு இருக்கு. சொல்லப்போனா அந்த 8 வாரத்துக்குள்ள டாப் 5 அந்த எலிமினேஷன் எல்லாமே பண்ணி ஆகணும். டாப் 5க்கு யார் வரப்போறதுன்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பும் இருக்கு. ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் யாரெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்கன்னா சுஷாந்தினி, அதுக்கப்புறம் சபேஷன், பவித்ரா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, இனியா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, செந்தமிழ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது போக இன்னும் 2-3 பேர், பிரதீபாவா இருக்கட்டும், அறிவழகனா இருக்கட்டும், 2 பேர்ல யாராவது ஒருத்தர் கண்டிப்பா இந்த வாரத்துல எலிமினேட் ஆவாங்கன்றது எழுதப்படாத நியதியா சொல்லப்பட்டுட்டே இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, வேற ஏதாவது மிராக்கிள் நடந்து நாம சொன்னவங்கள யாரோ ஒருத்தர் கூட எலிமினேட் ஆகுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இன்னும் ஃபைனல் ரவுண்ட் வரல இல்லையா, அதனால எதையுமே நம்ம முடிவு பண்ண முடியாது. அப்படி போயிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா திருப்பூர்ல ஏதோ திருவிழா மாதிரி ஒரு கான்சர்ட் மாதிரி பண்ணியிருக்காங்க. அதுல வந்து அப்படியே சூப்பரா சரிகமபால பாடின எல்லா கண்டஸ்டன்ஸும் பாடியிருக்காங்க. அவங்களுடைய குரல் வளம் அப்படின்றது செம்மையா இருந்திருக்கு, ரசிக்கிற மாதிரி இருந்திருக்கு, எல்லாரையும் ஈர்க்கிற மாதிரி இருந்திருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அதை எல்லாத்தையும் பார்த்து லகிச்சு போயிட்டு வியந்தவங்க, என்னடா இது இவங்க வாய்ஸ் இப்படி இருக்கேன்ற மாதிரி யோசிச்சிருக்காங்க. அதையும் தாண்டி அதுல பவித்ராவுடைய பெர்ஃபார்மன்ஸ் பயங்கரமா இருந்துச்சாம், எல்லாருமே ரசிச்சிருக்காங்களாம். குறிப்பா பாத்தீங்கன்னா 2 வாரத்துக்கு முன்னாடி பவித்ராவுக்கு உடம்பு சரியில்லை. அப்படி இருந்தாலுமே அவங்களுக்கு ஃபேவரிசம்னு ஒண்ணு வந்துடக்கூடாதுன்னு பாட்டும் பாடுனாங்க. அதுல அப்படியே டேஞ்சர் ஜோன் வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் இடையில கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ்லாம் வாங்கியிருந்தாங்க. இப்படிதான் ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வரைக்கும் பவித்ராவுடைய பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு. பட் என்ன நடந்தாலும் தனக்குன்னு தன் கணவர் விட்டுட்டு போன பணியை சிறப்பா செய்யணும்னு அவங்களும் முனைப்போட எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய செலிபிரிட்டிஸ் ஹெல்ப் பண்றது, நிறைய பேர் வாய்ப்பு கொடுக்கறது, நிறைய உதவிகள் வர்றதுன்னு எல்லாமே பவித்ராவை சுத்தி நடந்துட்டு தான் இருக்கு. அதையும் தாண்டி பாத்தீங்கன்னா என்ன நடக்க போகுதுன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. அடுத்த சீசன்ல, அதாவது அடுத்தடுத்த வாரங்கள்ல என்ன மாதிரியான ரவுண்ட் வரப்போகுது, எப்படி பவித்ரா பாட போறாங்க, அதை விட முக்கியமான விஷயம் அவங்க இருப்பாங்களா இல்லைனா டாப் 5க்குள்ள போவாங்களா போகாம இருக்க போறாங்களான்றது மக்கள் மத்தியில குழப்பமா இருக்கு. எல்லாரும் திறமையானவர்கள் தான், நல்லா ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது இனியா இருக்கலாம், அவங்க போலாம், அவங்க இருக்கலாம், இனியா போலாம், இல்ல வேற யாராவது ஒருத்தரை கூட வெளியில அனுப்பி விடலாம். Saregamapa அப்படின்றது கெஸ் பண்ண முடியாம ப்ரெடிக்ட் பண்ண முடியாம இருக்கனால ஒரே குழப்பமா தான் இருந்துட்டு இருக்கு. பட் அவங்களுடைய ரீசெண்ட் பெர்ஃபார்மன்ஸ் திருப்பூர்ல செம்மையா இருந்துச்சாமா. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.